ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. இன்றைய முக்கிய செய்தி, ration அட்டைக்கு தமிழக அரசின் சூப்பர் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ration கடைகளின் மூலமாக மக்களுக்கு தேவைப்படும் அத்தியாவசிய பொருட்களான அரிசி, பருப்பு, சீனி, பாமாயில் போன்றவை சலுகை விலையில் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் அரசு வழங்கும் சிறப்பு பரிசுகள் மற்றும் நிவாரணத் தொகை போன்றவையும் ration அட்டைகளின் அடிப்படையில் வழங்கப்பட்டு வருகிறது. ration அட்டைகளின் மூலம் பல லட்சக்கணக்கான மக்கள் பயனடைந்து வருகின்றனர். மேலும் ration அட்டைகள் அத்தியாவசியமான ஆவணமாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஆவணங்களில் ration card முதலிடம் பெறுகிறது. ration அட்டைதாரர்களின் குறை தீர்ப்பதற்கும் ration அட்டைகளில் இருக்கும் பிழைகளை சரி செய்யவும் புதிய உறுப்பினர் சேர்க்கை மற்றும் செல்போன் எண்களை அப்டேட் செய்தல் போன்றவை தொடர்பான முகாம்களை தமிழக அரசு ஒவ்வொரு மாதமும் நடத்தி வருகிறது. மேலும் ration கார்டில் பிழை இருந்தால் அரசு வழங்கும் நிவாரண உதவிகளை பெற முடியாது என அறிவித்திருப்பதால் பொதுமக்கள் ration குறை தீர்ப்பு முகாமை பயன்படுத்தி தங்களது ration கார்டை அப்டேட் செய்து கொள்ளுமாறு அரசு கேட்டுக்கொண்டிருக்கிறது. தமிழக அரசு சார்பாக வருகின்ற ஜனவரி 20ஆம் தேதி ration குறை தீர்ப்பு முகாம் நடைபெற இருக்கிறது. இந்த முகாம்களில் செல்போன் எண்கள் அப்டேட் செய்தல் மற்றும் பயோமெட்ரிக் அப்டேட் ஆகியவற்றை செய்து கொள்ளலாம். மேலும் ration கடை ஊழியர் மற்றும் ration பொருட்கள் தொடர்பான புகார்கள் குறித்து தெரிவிக்கலாம் என அரசு அறிவித்திருக்கிறது. இந்த சிறப்பு முகாம் சென்னை மண்டல உதவி ஆணையர் வட்ட வழங்கல் அலுவலகங்களில் நடைபெறும் என தெரிவித்துள்ளது. இந்த முகாம் காலை 10 மணிக்கு தொடங்கி மதியம் 1 மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் ration கடைகளின் மூலமாக மக்களுக்கு தேவைப்படும் அத்தியாவசிய பொருட்களான அரிசி, பருப்பு, சீனி, பாமாயில் போன்றவை சலுகை விலையில் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் அரசு வழங்கும் சிறப்பு பரிசுகள் மற்றும் நிவாரணத் தொகை போன்றவையும் ration அட்டைகளின் அடிப்படையில் வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.